திடீர்னு கண்களை திறந்த விநாயகர் சிலை. ஆச்சரியத்தோட அந்த அற்புதமான காட்சியை பார்வையிட கூட்டம் கூட்டமா குவிந்த பக்தர் கூட்டம். வவுனியா தோணிக்கல் பகுதியில் இருக்கிற ஆலடி பிள்ளையார் கோயில்ல பிள்ளையார் சிலையோட இரண்டு கண்களும் திறந்ததா வெளியாகிய தகவல் பக்தர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. வவுனியா தோணிக்கல் பகுதியில இருக்கிற பிள்ளையார் ஆலயத்துல அமைந்துள்ள பிள்ளையார் சிலையானது வளமையா மூடிய நிலையில இருக்கிற கண்களையுடைய சிலையாகவே காணப்பட்டிருந்திருக்கு. அந்த நிலையில இன்னைக்கு வளமை போல பக்தர்கள் சென்று வழிபட்டிருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு மாலை நேரம் திடீரென அந்த சிலையில இருக்கிற இரண்டு கண்களும் திறந்த நிலையில மனித கண்களை ஒத்த நிலையில தென்பட்டு காணப்பட்டிருக்கு. இத பிரதேசவாசிகள் ஆச்சரியத்தோட பக்தி பரவசத்தோட பார்த்து வராங்க. இப்போ இந்த வீடியோ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
எடுத்து போட்டு அனுப்பிவிடு. எடுத்து போட்டு இது எங்கடா எடுக்கிற? அதை தந்துட்டு இதை எடு ப்ளீஸ். யோ கொல்லுறான் பண்ணிக்கிட்டு.